எங்களுக்கு அநீதம் இழைத்துக் கொண்டோம். எங்கள் பாவத்தை மன்னித்து எங்களுக்கு கருணை காட்டாவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவோம். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களுக்கு கருணை காட்டுவாயாக.
ஆமீன்.
கிருபையாளர்களே, மிக சிறந்த கிருபையாளனே, உன்னுடைய கிருபையை கொண்டு எங்களுக்கு தனிப்பெரும் கிருபையை செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், புனிதமான ரபியுல் அவ்வல் அவ்வல் மாதத்திலே இந்த பனிரெண்டு நாட்கள் மதக ரசூலிலே நாங்கள் ஈடுபட்டோம். யா அல்லாஹ், எங்களுடைய இந்த மதகை நீ கபூல் செய்து பொருந்திக் கொள்வாயாக.
ஆமீன்.
புனிதமான இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே யா அல்லாஹ் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறுகளை புகழ் மாலையை நாங்கள் எடுத்தோதினோம். யா அல்லாஹ், நீ கபூல் செய்து பொருந்திக் கொள்வாயாக.
ஆமீன்.
காலாகாலம் யா அல்லாஹ் இது போன்ற நன்மைகள் நற்பணிகள் நடைபெறுவதற்கு நீ நல்லுதவி செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் மனங்களிலேயும் எங்களுடைய பிள்ளைகள் மனங்களிலேயும் ஒட்டுமொத்த உம்மத்தார்களுடைய மனங்களிலேயும் யா அல்லாஹ் உன்னுடைய முகப்பத்தையும் உன்னுடைய திருத்தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னுடைய முகப்பத்தையும் நீ ஏற்படுத்துவாயாக.
ஆமீன்.
உனக்கும் உன்னுடைய திருத்தூதருக்கும் கட்டுப்பட்ட நன்மக்களாக எங்களை நீ ஆக்கி அருள்புரிவாயாக.
ஆமீன்.
இறைமறையினுடைய போதனைகளுக்கும் நபிபோதம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வு வழிகாட்டுதல்களுக்கும் இசைந்தவர்களாக இணக்கமானவர்களாக எங்களை நீ ஆக்கி அருள்புரிவாயாக.
ஆமீன்.
இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் யா அல்லாஹ் கண்ணியம் சேர்ப்பாயாக.
ஆமீன்.
இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் யா அல்லாஹ் நல்லுதவி செய்வாயாக.
ஆமீன்.
பலஸ்தீன் மக்களுக்கும் கஸ்ஸா முஸ்லிம்களுக்கும் முஜாஹிதுகளுக்கும் நீ நல்லுதவி செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கும் அவர்களுக்கும் கருணை காட்டுவாயாக.
ஆமீன்.
எங்கள் பாவங்களையும் அவர்கள் பாவங்களையும் மன்னித்துக் கொள்வாயாக.
ஆமீன்.
எங்களுக்கும் அவர்களுக்கும் யா அல்லாஹ் ஹலாலான ரிஸ்கை தந்த புரிவாயாக.
ஆமீன்.
பலஸ்தீன் மக்களுடைய பூமியை யா அல்லாஹ் பலஸ்தீன் மக்களுக்கு மீட்டுக் கொடுப்பாயாக.
ஆமீன்.
அல் மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலை மூமின்கள் முஸ்லிம்களுக்கு மீட்டுக் கொடுப்பாயாக.
ஆமீன்.
மஜ்லிஸை யா அல்லாஹ் உன்னால் அங்கீகரிக்கப்பட்ட மஜ்லிஸாக ஆக்கிய அருள்புரிவாயாக.
ஆமீன்.
எங்கள் ஊரிலேயும் எல்லா ஊர்களிலேயும் நடைபெறுகின்ற புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்திலே நடைபெறுகின்ற எல்லா நல்ல அமல்களையும் நீ கபூல் செய்து பொருந்து கொள்வாயாக.
ஆமீன்.
உலகிலே வாழும் காலம் பரிசுத்த முஸ்லிம்களாக வாழ்ந்து உலகிலிருந்து விடைபெறும் போது உத்தம சத்திய மூமின்களாக உடல் ஆரோக்கியத்தோடு நல்ல சுகத்தோடு எங்களை நீ கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
எங்களுடைய ஹலாலான தேவைகளை யா அல்லாஹ் இது போன்ற பரக்கத்தான மஜ்லிஸுகள் மூலமாக கபூல் செய்வாயாக.
ஆமீன்.
எங்கள் குடும்பங்களிலே யா அல்லாஹ் பிள்ளை செல்வங்களை தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்கள் குடும்பங்களிலே யா அல்லாஹ் எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வரன்களை ஏற்படுத்துவாயாக.
ஆமீன்.
எங்கள் குடும்பங்களிலே யா அல்லாஹ் யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு முழு சுகத்தை தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தினர் உற்றார் சுற்றாருக்கும் செஹத் சலாமத் ஆஃபியத்தை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், உன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நல்ல அடியார்கள் கூட்டத்திலே எங்களை நீ சேர்த்துக் கொள்வாயாக.
ஆமீன்.
கவலையிலிருந்தும் விசனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் இயலாமையிலிருந்தும் எங்களை நீ காப்பாற்றுவாயாக.
ஆமீன்.
ஆட்சியாளர்கள் அதிகாரிகளுடைய அடக்குமுறையிலிருந்து எங்களை நீ காப்பாற்றுவாயாக.
ஆமீன்.
விஷ ஜந்துக்கள் தீண்டுவதிலிருந்தும் நாய் கடிகளிலிருந்தும் இடிபாடுகளில் சிக்கிக் கொள்வதிலிருந்தும் வழுக்கி விழுவதிலிருந்தும் வெள்ளச் சேதங்களிலிருந்தும் யா அல்லாஹ் எங்களை காப்பாற்றுவாயாக.
ஆமீன்.
எங்கள் வாழ்க்கையில சைத்தான் எங்களை சூழ்ந்து கொள்வதிலிருந்து எங்களை நீ காப்பாற்றுவாயாக.
ஆமீன்.
எங்கள் இரட்சகா, எங்களுக்கு உன்னுடைய முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
சாலை விபத்துக்களிலிருந்து யா அல்லாஹ் எங்கள் அனைவரையும் பாதுகாப்பாயாக.
ஆமீன்.
இந்த உம்மத்து முஸ் முஸ்லிமாவுக்கு யா அல்லாஹ் நீ நல்லுதவி செய்வாயாக.
ஆமீன்.
அவருடைய பிழையை நீ பொறுத்துக் கொள்வாயாக.
ஆமீன்.
யார் யாரெல்லாம் எங்களிடத்திலே துஆ செய்யும்படி கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேருடைய ஹலாலான தேவைகளை பூர்த்தி செய்வாயாக.
ஆமீன்.
எங்களிடத்திலே என்ன குறைகள் இருக்கிறதோ அந்த குறைகளை களைந்து விடுவாயாக.
ஆமீன்.
எங்களில் யார் எந்தெந்த வகையில நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அந்த நோயை எல்லாம் நீ சுகப்படுத்தி விடுவாயாக.
ஆமீன்.
நாங்கள் முன் செய்த பின் செய்த இரகசியமாக பரகசியமாக செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் நீ மன்னித்துக் கொள்வாயாக.
ஆமீன்.
பரிசுத்தமான மக்களாக எங்களை நீ வாழச் செய்வாயாக.
ஆமீன்.
உன்னுடைய திருப்பொருத்தத்தை உன்னுடைய திருத்தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தையும் எங்களுக்கு தந்தல் புரிவாயாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.
மௌத்தின் போது யா அல்லாஹ் எங்களுடைய மௌத்தை லேசாக்குவாயாக.
ஆமீன்.
கபருடைய அதாபிலிருந்து காப்பாற்றுவாயாக.
ஆமீன்.
சிராத் முஸ்தகிம் பாலத்தில் இலகுவாக கடக்கச் செய்வாயாக.
ஆமீன்.
எங்களுடைய வழக்கரங்களில் ஆமால் நாமா வழங்கப்படுகிற பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
மீசான் தராசிலே எங்களுடைய நல்ல அமல்கள் கணக்கிற பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
இறை தூதர்கள், இறை நேச செல்வர்கள், சித்திகின்கள், சாலிகின்களோடு யா அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தினரையும் எங்களுடைய சந்ததிகளையும் புனித ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல் ஆலா சுவனபதியிலே எங்களை நீ சேர்த்துக் கொள்வாயாக.
ஆமீன்.
எங்கள் பெற்றோருக்கு நீ கருணை காட்டுவாயாக. நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கிற போது எங்களுக்கு கருணை காட்டியது போன்ற யா அல்லாஹ் எங்கள் பெற்றோருக்கு நீ கருணை காட்டுவாயாக.
ஆமீன். ஆமீன்.
அவருடைய பிழைகளை எல்லாம் பொறுத்து கொண்டு அவருடைய கபர்களை சுவன பூங்காவனங்களாக ஆக்கி அருள்புரிவாயாக.
ஆமீன்.
இதோ எங்களுடைய இந்த மக்பராவிலே நல்லடக்கமாயிருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் யா அல்லாஹ் சுவனபதியை பரிசாக்கி தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், யாரெல்லாம் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீடிச்ச ஆயுளையும் நல்ல சுகத்தையும் தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
யார் உடல் முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மன வலிமையையும் உடல் வலிமையையும் தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
யாரெல்லாம் எங்களை விட்டும் பிரிந்து சென்று விட்டார்களோ, இறந்து போய் விட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் கருணை காட்டுவாயாக.
ஆமீன்.
ஹஜ் உம்ரா ஜியாரா பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
புனித ரவுதா ஷரீஃபாவிலே சென்று யா அல்லாஹ் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் அருகே அடக்கமாயிருக்கிற ஏனைய சஹாபிகள் மீதும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அடக்கமாயிருக்கிற பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சஹாபிகள் மீதும் ஜன்னத்துல் அல்லாவிலே அடக்கமாயிருக்கக்கூடிய நன்மக்கள் மேன்மக்கள் மீதும் யா அல்லாஹ் நாங்கள் சலாம் சொல்கிற பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அந்த சலாத்திற்கு பதில் கிடைக்கிற பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
ரவுதா ஷரீஃபிலே சென்று மஸ்ஜித் நபவியிலே சென்று தொழுகின்ற பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
மஸ்ஜித் ஹராமிலே மஸ்ஜித் அக்ஸாவிலையும் தொழுகிற பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி ஞானத்தை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
பரிபூரண சுகத்தை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
நல்லொழுக்கத்தை வழங்குவாயாக.
ஆமீன்.
எல்லா ஹைரு பரக்கத்துகளையும் எல்லோருக்கும் யா அல்லாஹ் தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
உன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இபாத சாலிஹீன்களிலே எங்களை நீ சேர்த்துக் கொள்வாயாக.
ஆமீன்.
இவ்வுலகிலேயும் மறு உலகிலேயும் எங்களுக்கு நன்மையை தந்து நரக அதாபிலிருந்து யா அல்லாஹ் எங்கள் அனைவரையும் காப்பாற்றி விடுவாக.
ஆமீன்.
இந்த உலகத்திலே யாரெல்லாம் எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ, அநீதம் அளிக்கப்பட்டிருக்கிறார்களோ, யா அல்லாஹ் அவர்களுக்கு நல்லுதவி செய்வாயாக.
ஆமீன்.
ஊரிலேயும் வெளியூரிலேயும் வெளிநாடுகளிலேயும் வாழ்கின்ற எங்கள் உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் எல்லோருக்கும் யா அல்லாஹ் சிறந்த பாதுகாவலன் நீ யா அல்லாஹ் உன்னுடைய முழுமையான பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய குடும்பங்களிலே, எங்களுடைய கொடுக்கல் வாங்கலிலே, எங்களுடைய வியார வியாபார ஸ்தலங்களிலே நிறைந்த பரக்கத்தையும் ரஹமத்தையும் தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
கடன் தொல்லையிலிருந்து எங்களை விடுபடச் செய்வாயாக.
ஆமீன்.
யாரெல்லாம் வியாபாரத்திலே நொடித்து போயிருக்கிறார்களோ அவருடைய வியாபாரத்திலே நிறைந்த பரக்கத்தை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
ஈமான் சலாமத்தை தந்தல் புரிவாயாக.
ஆமீன்.
என்னுடைய துஆக்களை கபூல் செய்து பொருந்து கொள்வாயாக.
ஆமீன்.
பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் وبذريعة أنبيائك العظام وأوليائك الكرام برحمتك يا أرحم الراحمين.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமீன்.
يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم.
ஆமீன்.
صلي على النبي سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.